அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக அமர்வது என்பது உறுதியாகவே உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது அவர் ஆட்சி பலம் பெற்றாலும் தனது பார்வையை லாபஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தின் மீது வலுவாக செலுத்துகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமங்களை நிவர்த்தி செய்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். சரியான முறையில் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் வல்லமையும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் என்று தெளிவாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கும்போது, சனி மிகவும் வலுவாக 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கும்போது, செவ்வாய் தனது பார்வையை மிகவும் வலுவாக 4, 7, 8 ஆகிய இடங்களின் மீது செலுத்துகிறாருங்க. செவ்வாய் இந்த வேளையில் தனது சப்தம பார்வையை 7ஆம் இடத்தில் பதிக்கும் போது சப்தம பார்வை எங்கு பதிகிறதோ அதன் காரணமாக 100% நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அதே போன்று நான்காம் பாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் நான்காம் பார்வை பதியக்கூடிய இடத்தில் 75% நன்மை நிறைவாக கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தை எட்டாம் பார்வையை பார்க்கும்போது 25% மேற்பட்ட நன்மையை கொடுக்கிறாருங்க குரு பகவான். முழுமையாக தனது பார்வை அத்தனையிலும் 100% பலன்களை கொடுத்தாலும் செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமத்தில் அதீத நன்மையையும் நான்கு மற்றும் அஷ்டமஸ்தானங்களில் பார்க்கும்போது சில அதிரடியான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே வரும். என்றால் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு தேடி வரும். பூமிக்காரகனின் அருளால் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உத்வேக காரகன் என்று அழைக்கப்படுவதால் செயல் வீரம் அதிகரிக்கும். மந்தமான சூழ்நிலையிலிருந்து அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, விவசாயத்துறை, காவல்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகள் போன்ற அனைத்திலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் ஆற்றலும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் விரைவாக உங்களை தேடி வரும். இந்த துறைகளில் ரீதியாக உங்களது திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். மனித வாழ்வில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூட வேண்டும் என்றால் உறுதியாக செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் திருமணம் போன்ற நல்ல சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் விரைவாக கைகூடும். செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட சில சிரமங்கள் தசாபுத்திகளின் அடிப்படையில் இருந்தால் நிச்சயமாக கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் பல தோஷங்களும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான காரியங்கள் விரைவாக கைகூடுகிறது. ஏனென்றால் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குரு உச்சபலம் பெற்று செவ்வாயை வலுவாக பார்ப்பதால் குரு மங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைப்பதால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே செவ்வாயின் ஆட்சி பலத்தின் காரணமாக நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சகோதர காரகராகவும் பார்க்கப்படுகிறார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன சிக்கல்களையும் பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல காரியங்களையும் இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து சகோதரக்காரகன் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் உறவுகளுக்கிடையே மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் முற்றிலுமாக நீங்கும். குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சுமூகமாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் வலுவாக பலம் பெற்ற அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் வீடு, நிலம், சொத்து போன்றவை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான செல்வ செழிப்பு உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது உடல் வலிமையும் தைரியமும் உடல்நல ஆரோக்கியமும் சிறப்பாக அமைவதால் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாகவே செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்துல ஆற்றல் வீரம் அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், மனதிடத்துடன் பல வாழ்க்கையை நம்பிக்கையுடன் அடுத்தடுத்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய வகையில் ஆற்றல் அதீதமாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த வேலையை சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். அவர் அஷ்டமாதிபதியாகவும் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் குரு மங்கள யோகமும் நிறைவாக கிடைப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். இந்த தருணத்தில் தனவரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் செவ்வாய் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை திறன்பட கையாளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்ப நலனுக்காக மேற்கொள்ளக்கூடிய பல பணிகளில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். தொலைந்து போன பொருளை கண்டடையக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சகாயமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பணிச்சுமை என்பது பெரிய அளவில் இந்த தருணத்தில் குறையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பணிச்சுமை குறைவதால் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் சுறுசுறுப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வீரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதால் பல சவால் நிறைந்த பணிகளை வெற்றிகரமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது நிர்வாகத்தினர் பாராட்டு மற்றும் பல வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது. மேசராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் லாபஸ்தானத்தை மிகவும் அபரிவிதமாக பார்க்கிறாருங்க. லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் வலுவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல மடங்கு லாபத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக தெளிவாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே உறுதியாகவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக மேசராசிக்காரர்களுக்கு அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் பல அபரிவிதமான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது திறமை மேம்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். மனக்குழப்பம் இந்த தருணத்தில் விலகுவதால் தெளிவுடன் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது எதிர்வரக்கூடிய தேர்தலில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்களை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் மேசராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயத்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் விவசாயத்துறைக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நியாயமற்ற கடுமையான போட்டிகள் விலகி உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை போன்ற துறைகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் செவ்வாய் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் மேசராசிக்காரர்களுக்கு. அவை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் செவ்வாய்க்கிழமையில் தங்களால் முடிந்த சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.